Good morning JoWi Videosல உங்கள் எல்லாரையும் பார்க்கறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கத்திரிக்காய் மாங்காய் போட்டு நெத்திலி மீன் குழம்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். இதற்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா நெத்திலி மீன், அப்புறம் வந்து குழம்பு மிளகாய் பொடி, பச்சை மிளகாய், தக்காளி, புளி, பூண்டு. குழம்புக்கு தேவையான ஒரு சின்ன மாங்காய் ஒன்று எடுத்திருக்கேன். ஒரு நாலு இல்லைன்னா ஒரு 3, நான் ஒரு தேவையான அளவு 3 எடுத்திருக்கேன். கத்திரிக்காய் நம்ம போட்டுக்கலாம். அப்புறமா நம்ம குழம்புல கடைசியாக நம்ம அரைச்சி ஊற்றுறதுக்கு ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். தாளிக்கிறதுக்கு கடுகும் வெந்தயமும் கொஞ்சம் எடுத்திருக்கேன். இதற்கு தேவையான பொருட்கள் இது மட்டும்தான். குழம்புக்கு தேவையான தண்ணியில் நம்ம வந்துட்டு ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு நம்ம புளி சேர்த்துக்கிறேன் நான். ஏன்னா நம்ம மாங்காய் போடுறதுனால புளி நம்ம கம்மியாகவே போட்டுக்கலாம். புளியோடையே சேர்த்து நமக்கு கல் உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். இதை நம்ம கரைச்சி வச்சுக்கலாம். நம்ம தக்காளி இந்த மாதிரி சின்ன சின்னதாக அரிஞ்சு வச்சுக்கலாம். பச்சை மிளகாவை இந்த மாதிரி ரெண்டாக கீறி வச்சுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்துக்கலாம், கொஞ்சம் பூண்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து கரைச்சி வச்சுருக்க நம்ம புளியில் வந்துட்டு இது எல்லாத்தையுமே நம்ம போட்டுக்கலாம். ஓகே, இது எல்லாத்தையுமே நம்ம போட்டாச்சு. இதை வந்து நம்ம நல்லா கரைச்சிக்கலாம். புளி தண்ணியில் வந்து நம்ம எல்லாத்தையும் போட்டு கரைச்சாச்சு. இப்போ வந்து நம்ம குழம்பு மிளகாத்தூள் இதோட கலந்துக்கலாம். நான் ஒரு பெரிய ஸ்பூனுக்கு 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஓகே, எல்லாத்தையுமே கலந்தாச்சு. நம்ம இதில் வந்து அடுப்பில் வைக்கலாம். ஓகே, நம்ம ஸ்டவ்வில் வச்சாச்சு. இது கொதிக்கிறதுக்குள்ளே மாங்காய் கத்திரிக்காய் எல்லாத்தையுமே கட் பண்ணி வச்சுப்போம். குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க மாங்காவையும் கத்திரிக்காவையும் போட்டுக்கலாம். கத்திரிக்காய் வந்து நான் இந்த மாதிரி 4 நாளாக கட் பண்ணி வச்சுருக்கேன், தனித்தனியாக கட் பண்ணல. ஸோ இது வந்து ஒரு 4-5 துண்டுக்கிட்ட மாங்காய் நான் போட போகிறேன் உள்ள. இப்போ வந்து இது கொதி வர்றதுக்குள்ள நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுக்கலாம். மிக்ஸி ஜாரில் வந்து தேங்காய் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இது கூட வந்து கொஞ்சோண்டு மிளகு, கொஞ்சம் சீரகம் போட்டு நல்லா மையாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா குழம்பு வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. மாங்காவும் கத்திரிக்காவும் பாதி வேக்காடு வெந்துருச்சு. ஸோ இந்த டைமில் நம்ம வந்துட்டு மீன் எடுத்து போட்டுடலாம். ஸோ எல்லா மீனையும் நம்ம போட்டாச்சு. இதை வந்து சிம்மில் வச்சுக்கலாம். இனிமேல் நம்ம வந்து சிம்மில் வச்சுக்கலாம் குழம்ப. ஏன்னா வந்துட்டு இது ரொம்ப கொதிக்க ஆரம்பிச்சதுன்னா மீன் கொஞ்சம் கரையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மீன், மாங்காய், கத்திரிக்காய் எல்லாமே நல்லா கொதி வந்துருச்சு. இந்த டைமில் வந்து நம்ம வந்துட்டு அரைச்சி வச்சுருக்க நம்ம தேங்காவை ஊற்றிக்கலாம். இதை வந்து கொஞ்சம் போய் கலக்கி விட்டுக்கலாம். கலக்கிட்டு நம்ம சிம்மிலேயே வச்சுக்கலாம். குழம்பு எல்லாமே கூட்டியாச்சு. இது ஒரு கொதி வந்த உடனே நம்ம கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு வெந்தயமும் போட்டு தாளித்து, கருவேப்பிலை போட்டு தாளித்து நம்ம இதில் ஊற்றிடலாம். ஒரு சின்ன பேனில் வந்துட்டு ஒரு 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் வந்து நம்ம கடுகு எடுத்து வச்சுருக்க கடுகு வெந்தயம் எல்லாத்தையும் போட்டு கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நம்ம ஒரே ஒரு தாளிப்பு பண்ணிக்கலாம்.
ஏன்னா குழம்பு வந்து கொதி வந்துருச்சு. ஸோ நம்ம இப்போ தாளித்து வச்சுருக்கிறத எடுத்து நம்ம போட்டுக்கலாம். ஓகே, சுட சுட சாதம், மீன் குழம்பு, கத்திரிக்காய், மாங்காய், நெத்திலி மீன் ப்ளஸ் ஆம்லேட். நிஜமாகவே செம்ம சூப்பரான சாப்பாடு, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends, bye.